குவைத்தில் பயங்கர தீ விபத்து. குவைத்தில் மங்காப் நகரில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் நேற்று ஏற்பட்ட தீ விபத்தில் தமிழர்கள் பலி. குவைத்து தீ விபத்தில் 5 தமிழர்கள் இறந்துள்ளதாக அதிர்ச்சிகரமான தகவல்கள் அங்கிருந்த தமிழ் சங்கங்கள் மூலமாக கிடைக்கப்பெற்றன. அதிகாரப்பூர்வமாக வெளியுறவுத்துறை அமைச்சகத்திடமிருந்து தகவல்கள் கிடைக்கப்பெறாத நிலையில் தமிழ் சங்கங்கள் மூலமாக இந்த தகவல்கள் பெற்றிருக்கிறார்கள். அந்த தகவலின்படி ராமநாதபுரத்தை சார்ந்த ராமகண்ணப்பன் என்பவரும், தென்னவனூரை சார்ந்த ராமு என்பவரும், செஞ்சி கிருஷ்ணாபுரம் சார்ந்த ஷெரீப் என்பவரும், மேலும் பேராவூரணியை சார்ந்த ஒருவரும் ஆக மொத்தம் 5 பேர் உயிரிழந்ததாக தகவல்கள் தமிழ் சங்கங்கள் மூலமாக வெளியாகி இருக்கின்றன. அரசிடமிருந்து அதிகாரப்பூர்வமான தகவல் வெளிவராத நிலையில் குவைத்தில் இருக்கும் தமிழ் சங்கங்கள் மூலமாக இத்தகவல்களை பெற்று தமிழகத்திற்கு பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு தெரிவித்திருக்கிறார்கள்.